ஏன்னா என்ன வீட்டுக்கு போறோம் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டியே?
வேற என்ன, வீட்டுக்கு போக மனசு இல்லாம தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம் மறுபடியும்.
ஏன்னா உன் மாமியார்லாம் உன்னைய தேட போகுதுல, அது 24 மணி நேரமா உன்னைய தேடி தேடி அலையுது. வீட்டில தான் கொஞ்சம் இருங்களாம் அரண்டுறோம். எக்கோ நீங்க வேற சும்மா இருங்கக்கோ. அவியல்களுக்கு வீட்டுல நேரம் போகாம சண்டை போடியதுக்கு ஆள் தேடிக்கிட்டு அப்படி தேடியது. நீங்க வேற சும்மா இருங்க. நான்லாம் வீட்டுக்கு திங்கிறதுக்கும் தூங்கிறதுக்கும் போனா போதும், மற்ற நேரம்லாம் வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு இருக்கேன். காலையில சாப்பாடு செஞ்சு வச்சோமா, புருஷன் ஆபீஸ்க்கு அனுப்புனோமா, அதுக்கப்புறமா திருட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் போகணும். மற்றபடி அது கண்ணிலே படப்படாது. இப்படி சொல்லிக்கிட்டு வீடு வீடா அப்படியே கதை பேசிக்கிட்டு திரிங்க. அது வீட்டுல முடியாம கிடந்தாலும் வேற அதுவே யாரு பாப்பா? யாரு அதுக்கா முடியாம போவோம்? நமக்கு வேணா முடியாம போவோம், அதெல்லாம் தெம்பாதான் இருக்கு. எங்க மாமியார்லாம் எனக்கு தெரியாம எங்க வீட்டுக்காரர்கிட்ட காசு வாங்கி வாங்கி அப்ப அப்போ கடையில போய் ஆள்மார்க்கு என்னது ஆலிமார்க்கு ஜூஸா என்னமோ பவுண்டா ஆத்து இதுன்னு வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா? அப்பப்போ என்னமோ சுருக்கு பைக்குள்ள மிச்சர் மாதிரி பண்டை என்னமோ எடுத்து வச்சு வச்சு தின்னுக்கிட்டு இருக்கு. ஏழா நீ அதை வீட்டுல வாங்கி போட்டு அது ஏன் தெரியாம வாங்கி திங்க போகுது, எடுத்து திங்க போகுது? நீ வாங்கி போட வேண்டியது தானே. ஐயே எல்லாம் கிடக்கு, இருந்தாலும் அது எனக்கு தெரியாம வாங்கி வச்சு திங்குது. பேரிச்சம்பழம் என்ன, பாதாம் என்ன, முந்திரி என்ன, எல்லாம் தெரியாம தெரியாம வாங்கி வச்சு அது இஷ்டத்துக்கு திங்குது. சரியில்ல, வயசான காலத்துல அது ஆசைப்பட்டதை தின்னுட்டு போட்டு விட. நான் என்ன இப்ப எனக்கு தானே போய் கேட்கேன், தின்னுட்டு போட்டுன்னு தான் இருக்கேன். சொல்லி உங்ககிட்ட ஒரு வார்த்தை.
உனக்கு அது பரவாயில்ல உமா, திங்கிறது தான் பிரச்சனை. எனக்கு என் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது.
ஏழா
அதான் எங்கள் வீட்டில் ஒருத்தி வந்து கிடக்கால, 2 நாள் இருக்கேன்னா ஒரு வாரம் இருக்கேன்னா இப்போ இங்கேயே டேரா போட்டுருவா போல இருக்கு. வந்து இருந்துக்கிட்டு போவோம்ண்டுக்கால.
யார் அந்த டிவியா?
ஆமாம் ஆமாம், அந்த டிவி தான். சீக்கு வந்த கோழி கணங்க இருந்துக்கிட்டு போவோம் உண்டுங்க.
எல்லாம் இன்னுமா அந்த பிள்ளை போவல? இன்னும் அவ தாய் தகப்பெல்லாம் வராம இருக்காவளாக்க ஊர்ல இருந்து?
ஆமாக்கா, எங்கேயோ கனடாவில் இருக்காவலாம். அது இன்னும் ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லம்மா, நீ இருந்து வா, நாங்கள் நல்லா இருக்கேன் அப்படிங்குது. வேற என்னத்த சொல்ல, எங்கள் மாமியாரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது.
பெரிய பொண்ணு, எனக்கு என்னமோ உங்க மாமியார் பண்றது சரியா படல. ஏதோ உன் வாழ்க்கைக்கு வேட்டு வைக்க மாதிரி தெரியுது, பாத்துக்க. எல்லாம் பெரிய பொண்ணு, ஆமா எனக்கும் அப்படிதான் தோணுது. முன்னாடி கூட ஒருத்தி வந்திருந்தால, அவளை பிடிச்சி கட்டி வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுல்ல, அப்புறம் அவ மறுபடியும் அவ புருஷன் கூட போய் சேர்ந்துட்டா, அதனால விட்டுருச்சுன்னு நினைக்கேன். இப்ப இது புதுசா நல்லா பணக்காரின்னு தான் சேர்த்து கட்டி வச்சிட போது உன் புருஷனுக்கு. பார்த்து ஒழுங்கா வீட்டுல கடை.
எவ்வளோ நேரக்கா வீட்டில் இருக்க, போர் அடிக்குதுக்கோ. படுத்து தூங்கி தூங்கி நானும் லட்சுமி அக்கா பற்றி குண்டாயிட்டேன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் நான் தூங்கியே மாட்டேன் பகலில் திரும்ப.
நான் எனக்கு 2 பிள்ளையும் ஆபரேஷன்ல, அதுல ஊதி போன உடம்பு இது. இது வேற ஒண்ணும் கிடையாது. இது படுத்து தூங்கிய மாதிரி உடம்பா? நான் என்ன பகல்ல தூங்கிக்கிட்டா இருக்கேன்?
இல்லை லட்சு, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
அட பைத்தியக்காரி, அந்த லூசு கிறுக்கிய விரட்டி பிடிக்கிறதுக்கு என்ன பிளான் போடலாம்னு யோசிக்காம இங்க வந்து பேக்கு கணங்க உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கா.
சரி, நீயே ஏதாவது ஒரு திட்டம் போட்டுதாயா, நான் அந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறேன்.
ம், திட்டமா? என்ன திட்டம் போட? ஆ, ஐடியா.
ஐடியாவா? என்ன ஐடியா? சொல்லு சொல்லு சொல்லு.
இரு இரு, சொல்றேன், பறக்காத. இந்த ஐடியாவெல்லாம் நீ முன்னாடியே என்கிட்ட கேட்டிருந்திருக்கணும், இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. சரி சொல்றேன் இரு.
ஆ சொல்லு, இப்பயாவது வந்து கேட்டேனே. ஆ.
அந்த பிள்ளை எந்த ரூமுக்குள்ள தூங்குமோ அந்த ரூமுக்குள்ள ஜன்னல் வழியா ஒரு பாம்பை பிடிச்சு கொண்டு போட்டுரு. அந்த பாம்பை பார்த்து அது பயந்து அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிரும். அடுத்த நாள்ல இருந்து உன் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காது. எப்படி நம்ம ஐடியா?
என்னது பாம்பா? அட கிறுக்கு மூதேவி, நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சேன்னு வையி, அடுத்து நானே வீட்டில் இருக்க முடியாது, போய் ஜெயிலில் தான் இருக்கணும்.
ஆ ஆ, பெரிய பொண்ணு விடு, முடி வலிக்குது. சரி சரி, விடு விடு, உனக்கு நான் வேற ஐடியா ஏதாவது யோசிச்சு சொல்றேன்.
ஐடியா சொல்கிற மூஞ்சிய பேரு. நானும் ஏதோ ஐடியா சொல்ல போகிறான்னு பார்த்தேன்னா பாம்பை பிடிச்சி கொண்டு போய் ரூமுக்குள்ளே விடணுமாம்ல. நானே பாம்பை பிடிச்சி கொண்டு விடுறதுக்குள்ளே நானே செத்து போவேன். ஆள் மூஞ்சியும் பாரு மூஞ்சிய.
ஆமா அதானே. அது ஒண்ணும் இல்லை பெரிய பொண்ணு, இந்த மாதிரி தான் அவ்வளோ சீரியல்லையும் பண்றாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன். எங்க மாமியார் மதிய சீரியல் பார்க்கும், அப்ப நானும் சாப்பிட போகும்போது பார்த்துருக்கேன். நல்லா அழகா மாமியார் மருமவளை எப்படி எல்லாம் கொல்லலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை போடும். அப்ப இந்த திட்டம் தான் போட்டது நான் நிறைய சீரியல்ல பார்த்துருக்கேன். பாம்பை பிடிச்சு கொண்டு ரூமுக்குள்ள விடுவாவ. அதான் நீ ஏன் ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னேன். உனக்கு பிடிக்கல போல இருக்கு. நான் என்ன பண்றது?
வாங்கி குறுக்குலே எட்டி மீச்சேன்னு வையி, அந்தால பறந்துருவா. துறவலா.
சரி, உனக்கு ஐடியா பிடிக்கலன்னா போ. எல்லாம் பெரிய பொண்ணு, நீ இவ சொல்லிய மாதிரி ஒன்னா நீ பாம்பையும் பிடிச்சு போடாண்டா பல்லியும் பிடிச்சு போடாண்டா. நீயே அந்த பிள்ளை கிட்ட பேசு, பேசி இப்படி எல்லாம் இருக்கப்படாதமா, உன் வீட்டுக்கு போ, அங்க போய் இருன்னு சொல்லு.
எக்கோ, அது ஞானா மணிக்கு மாதிரி இருந்துக்கிட்டு மதிக்கவே மாட்டேங்குதுக்கோ நம்ம சொல்லியதை. எதாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மாமியார்கிட்ட கேட்டுக்கிடுங்கங்குது. நான் உங்கள் அத்தைக்கிட்ட பேசிட்டேன்னு. அவியலே ஒன்றும் சொல்ல, உங்களுக்கு என்னங்கு? வேறு அதுக்கிட்ட போய் நம்ம என்ன சொல்ல?
அப்படின்னா பெரிய பொண்ணு, நீ உங்க வீட்டுக்கார்ட்ட பேசி பாரு. இந்த பிள்ளையே 2 நாள் சொன்னி ஒரு வாரம் சொன்னி இப்ப இங்கே இருக்குது, என்ன கதை என்னன்னு உங்க வீட்டுக்கார்ட்ட பேசி பாரு.
அவர்கிட்டையும் பேசி பார்த்துட்டேம்க்கோ. அவரும் என்ன சொல்லியாரு, நீ என்ன தூக்கி சமந்துக்கிட்டா இருக்க, அவ பாட்டுக்கு அவ ரூமில் கிடக்கா, உனக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லி கேட்காருக்கோ.
சரியா போச்சு போ. போற போக்க பார்த்தா பெரிய பொண்ணுக்கு அடுப்பங்கரையில தான் இனிமே இடம் கிடைக்குமோ? பெரிய பொண்ணு, நீ ஒன்றும் பயப்படாத, சும்மா சொன்னேன், ஜோக்கு ஜோக்கு. எக்கோ அங்க பாருங்க, கார் வருது, கார் வருது. காரா? யார் கார் அது? நம்ம தெருவுக்கு யார் கார் கொண்டு வரா?
இப்ப சோனி இங்க தான் வருது.
இது அந்த சாருமதி அக்கா பையன்ல.
அம்மா, அவன் எதுக்கு இங்க வரான்? கூட லட்சுமி அக்கா கிட்ட சண்டை போட்டு பாருங்க, அந்த பொம்பளையோட பையனும் வந்திருக்கான்.
சரண் எதுக்கு இங்க வந்தான்?
மாப்பிள்ள வா போலாம். எல்லாம் வெளியே தான் நிற்காங்க. எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. இல்லை எனக்கும் உள்ள ஒரு மாதிரி பயமா இருக்குல்ல. இதுக்கு முன்னாடிலாம் நான் எத்தனை தடவையோ வந்திருக்கேன், இப்படிலாம் பயமா இல்லை. இந்த தடவை ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்திருக்கியோ? நிறைய முறைனா நிறைய முறை இல்லை. நான் இங்கே என் ஃப்ரெண்டை பார்க்க வருவேன். அப்போ அவங்க அந்த ஆண்டியை பார்த்து பேசியிருக்கேன். அதனால அவங்க வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க, காப்பிலாம் குடிச்சிருக்கேனா. இப்போ எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு இந்த சண்டைக்கு அப்புறம் அவங்ககிட்ட பேசுறதுக்கு. சரி வா, ஆளுக்கு ரெண்டா தூக்கிட்டு போவோம். எல்லாம் அட்ட டைம்ல இங்கே தான் பாக்குது, அதனாலே பயமா இருக்க. வா வா, கண்டுக்காத.
இந்த பயலும் எதுக்கு இங்க வரானுவே? எக்கோ என்னெல்லாமோ எடுக்கானுவே காருக்குள்ள இருந்து. ஏதோ உங்களுக்கு கொண்டு வந்திருப்பானுவேன்னு நினைக்கேன்.
வச்சு என்னதான் இருந்தாலும் இவ்வளோ நாள் இந்த பையன்கிட்ட பழகியிருக்கோம், பேசியிருக்கோம், உங்கள் சொந்தக்காரன்னு தெரியாமல் போச்சு. இப்போ பார்த்தீங்களா, உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. வந்தையில வாங்கன்னு கூப்பிடுங்க. அவிய அம்மா மேலே கோவத்தில் அந்த பயலை கோச்சிக்கிட்டு பேசாமல் இருந்துடாதீங்க.
அந்த மூலி எப்படி பண்ணுனான்னு அவளை மாதிரியே நான் இருப்பேன். நானும் அந்த பையன்கிட்ட பேசுவேன். எக்கோ எக்கோ வாழைத்தாரெல்லாம் எடுத்துக்கிட்டு வரானு எக்கோ, அங்க பாருங்க.
ஏய் மாப்பிள்ள, என்னடா என் தலையில மூட்டை எதுக்கி வச்சுட்ட? உனக்கு இதான் பொருத்தமா இருக்கு, வா வா.
வாங்க வாங்க தம்பி வளா, என்னது இது வாழைத்தாரெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்திருக்கியே?
அம்மா தான் கொடுத்து விட்டாங்க ஆண்டி.
ஓஹோ, சடங்கு வீட்டு பொருள் மிச்ச மீதி கிடக்கதெல்லாம் கொடுத்து விட்டாவளோ, அதானே பார்த்தேன்.
ஆமா ஆண்டி, சடங்குக்கு நிறைய பொருள் வந்திருந்ததுல, அதான் எல்லாம் வீணாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தந்து விட்டாங்க. நாங்க லட்சுமி சித்தி அம்மா கொடுத்துட்டு வர சொன்னாங்க. நீங்க வாழைத்தார் மட்டும் எல்லாருக்கும் வெட்டி பக்கத்துல ஷேர் பண்ணிக்க சொன்னாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். நான் உங்களை சித்தின்னு கூப்பிடட்டுமா பெரியம்மான்னு கூப்பிடட்டுமா? என்ன லட்சுமி ஆண்டி அவங்ககிட்ட நல்லா பேசுறாங்க, என்னைய கண்டுக்கவே இல்லை.
நீ எப்படி வேணாலும் கூடு ராசா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படின்னா நான் உங்களை லட்சுமி ஆண்டினே கூப்பிடட்டுமா?
இல்லை, ஆன்ட்டின்னா கூப்பிடுவாவே. உனக்கு இது சித்தியோ பெரியம்மையோ ஏதோ ஒரு முறை, நீ அதே சொல்லி கூப்பிடு. ஆன்ட்டி போன்ட்டிலாம் கூப்பிடாண்டா.
சரி, அப்ப நான் உங்களை பெரியம்மானே கூப்பிடுறேன்.
ஆ சரியா, அப்படியே கூப்பிடு. இவ்வளோ நாள் யார் என்னன்னு தெரிலன்னா தான் ஆண்டி ஆண்டின்ட்டு கிடந்தான். இப்போ இது சொந்தக்காரன்னு தெரிஞ்ச உடனே லட்சுமி அக்காவை பொசுக்குன்னு பெரியம்மா நீட்டானே. சரியா உள்ளவா, காப்பி போட்டு தரேன்.
ஆ சரி பெரியம்மா.
இவ சந்தியா, அப்ப இனிமே இந்த பையனை நம்ம அண்ணனே கூப்பிடலாம்ல?
ஆமா.
ச்சே, நமக்கு ஒரு அண்ணன் இல்லைன்னு நினைச்சேன். நமக்கு ஒரு அண்ணன் இவ்வளோ பெரிய அண்ணனா? Super super. எல்லாம் யார் வந்திருக்கான்னு பத்தியில உங்க அண்ணனை வீட்டுக்கு கூப்பிடுங்க.
என்னைய யாருமே கூப்பிடல.
ஏம்மா சரண் வந்திருக்காம்மா, நீ சரணை கூப்பிடவே இல்லை.
ஐயா ஆமா, இவன் பேசிட்டு இருந்ததை இவனை மட்டும் கூப்பிட்டுட்டேனோ? ஐயா வா, நீயும் உள்ள வா.
ஆ சரி ஆண்டி.
நான் இவன் பேசிக்கிட்டு இருந்ததை இவன்கிட்டயே பேசிட்டு வான்னு உள்ள கூப்பிட்டுட்டேன். நீயும் உள்ள வாயா.
ஆ சரி ஆண்டி.
கூப்பிட்டுட்டு வாங்க, நான் போய் காப்பி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ சரிம்மா. இல்லை நீங்கள் உள்ள போயிடாதீங்க. வாழை சீப்புல 2 சீப்பு வேணா வெட்டி தரேன், அவன் போகும்போது வீட்டுக்கு கொண்டு போங்க. இல்லக்கோ நான் அப்புறம் வாங்கிக்கிடியேன். நான் இப்போ வீட்டுக்கு போறேன், எங்க மாமியார் தேடுவாவ. ஆ சரி சரசு.
நாங்க எல்லாம் வாங்கிட்டு பொறுமையா தான் போவோம்.
வாங்க வாங்க ரெண்டு பேரும்.
ம், வாரம் வாரம். நான் கூட அந்த லட்சுமி ஆண்டி ஏதோ கோவப்பட்டு வேண்டான்னு விரட்டி விடுவாங்கன்னு நினைச்சேன். அவங்க ரொம்ப சாஃப்டா இருக்காங்களே. ஆமா, அவங்க அப்படிதான். அவங்க ரொம்ப நல்லவங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஓஹோ, அப்போ உங்க மம்மி மாதிரி இல்லைன்னு சொல்லு. வெறுப்பேத்தாம போமாப்ல.
ஆ, அங்க கொண்டு வந்து வைங்கய்யா. என்ன லட்சு, இந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்துட்டியா உங்க அம்மா வீட்டுக்கு? இங்கேயும் நல்லா காத்தோட்டமா தானே இருக்கும், அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். உங்களே ஓரமா வைங்கய்யா, தூணு பக்கத்துல.
ஆ சரி பெரியம்மா. இல்ல சரண், நீ எங்க ஓரமா எங்கனே இறக்கி வை. ம்.
ஆ உட்காருங்கய்யா, இந்த வாரேன்.
உட்காருங்க.
என்ன சேரும் இல்லை ஒன்றும் இல்லை உட்காருங்கன்னு சொல்லி அவளன்னு பாக்கியலோ? இப்படி தான் உட்காரணுங்க, உட்காருங்க.
ஆமா தம்பி வேளா, உட்காருங்க உட்காருங்களா. என்ன
ம் சரி ஆண்டி.
என்ன இந்த பயிலுவ பியாயரஞ்ச கணங்கா இருக்கானுவே.
இங்கே கீழே உட்கார வச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அங்கே உள்ளே போனால் ஒரே கரண்ட் போகும் பார்த்துக்கிடுங்க. அங்கே காற்று கித்து ஒன்றும் வராது. இது ஒரு நல்லா ஓப்பன் பிளேஸ் பற்றியில நல்லா முத்தத்தில் அழகாக இருக்கும். இது லட்சுமி அக்கா பாட்டி ஐயா அம்மா இருந்த இடம். அதனால தான் இப்படி இருக்குது. நல்லா இருக்கும், இதில் அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வில்லேஜ் எக்ஸ்பீரியன்ஸை காட்டுறதுக்காண்டி இந்த வீட்டுக்குள்ளே உங்களை கூப்பிட்டு வந்திருக்காவன்னு நினைக்கேன்.
ஏய் மாப்பிள்ள சரண், ஓடு கீடு ஏதோ மண்டையில உளுந்துராத. பழைய வீடா வேற இருக்கு, எனக்கு பயமா இருக்குல்ல. வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? அவ்வளோ நம்மள தான் பார்க்காவ.
ஆமா எப்ப தம்பி?
என்ன ஆண்டி?
ஒன்னும் இல்லப்பா, இந்த குள்ளமா இருக்கான இந்த பையன், இவன் பேர் என்ன? சரண் தானே? எப்பா சரண், நீ இங்க அந்த விஷயம் உங்க அம்மைக்கு தெரியுமா?
இல்ல ஆண்டி, தெரியாது. நான் எங்க அம்மாக்கு தெரியாம தான் வந்தேன்.
அவன் ஏன் உங்க அம்மா எப்படி நிக்குது நிலையா நனைஞ்சு? லட்சுமி அக்காவை கண்டா பிடிக்காதோ?
தெரியல ஆண்டி.
இல்ல நீ ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடாதல, முத ஆண்டின்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப வயசான மாதிரி இருக்கு. எனக்கு சின்ன பிள்ளைதான் இருக்கா, நீ அக்கானே கூப்பிடு.
ஆ சரிக்கா.
சாருமதி அக்கா தான் இப்போ கொடுத்து விட்டா அவ்வளோ பொருளெல்லாம்.
ஆமாக்கா.
பரவாயில்ல, அன்னைக்கு சாப்பாடெல்லாம் கூட எடுத்து கொடுத்து விட்டுருந்தாவ, நல்லா இருந்துச்சு. நான் கூட எங்கே சாப்பிட முடியாமல் போயிருமோன்னு நினச்சேன். உங்கள் அம்மா அந்த கூட்டத்துலேயும் நெருக்கத்துலேயும் அங்கே விருந்தாள் வந்திருந்த நேரத்துலையும் எங்களை கவனித்து நல்லபடியாக அனுப்புனாவ.
இந்தாங்க தம்பி, காப்பி எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும்.
Thanks பெரியம்மா.
ம்.
வச்சு
என்னலா?
அந்த சரண் பையன் மூஞ்சி வாடிவே இருக்குக்கா. நீங்கள் ஏதாவது பேசுங்க.
இல்ல நான் என்னத்த பேச, அந்த பையன்கிட்ட நல்லா தானே பேசினே வான்னு சொல்லி காப்பி கூட நான் இப்ப கொடுத்து எடுத்துக்கிட்டானே, வேற என்னலா?
இல்லைக்கா, இருந்தாலும் நீங்கள் இந்த பையனை பார்த்து பேசுகிற அளவுக்கு கூட அந்த பையன்கிட்ட பேசுன மாதிரி தெரில. எங்களுக்கே கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. அதனால தான் அந்த பையனும் அதே மாதிரி ஏதோ ஃபீல் பண்ணிக்கிட்டு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்ல நான் எப்பயும் போலதான் பேசியேன்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது தம்பிகிட்ட கேட்க மாதிரி கேட்டு பேசுங்க.
அவங்கிட்ட நான் என்னத்த கேட்க? வந்த பையன்கிட்ட நம்ம வருத்தத்தை எதையும் காட்டக்கூடாதுன்னு தான் நான் நல்லா தான் பேசியேன். அப்பயும் இப்படி சொன்னா எப்படி?
சரி சரி, அவன் பேரை சொல்லி கூப்பிட்டு ஏதாவது கேட்டு பாருங்க.
சரி சரி, கேட்கேன் கேட்கேன் இரு. என்னது இந்த பெரிய பொண்ணு லட்சுமி காதுல ஊதிக்கிட்டு இருக்கு? ஒருவேளை அரிசி வெல்லம் கருப்பட்டின்னு நிறைய கொண்டு வந்திருக்காவளே, அதுல பங்கு எக்ஸ்ட்ரா கேட்குதோ? அப்படியெல்லாம் விடப்படாது, எல்லாருக்கும் சமமாக தான் பிரித்து தரணும் லட்சு. அதனால தான் போனவா திரும்பி வந்திருக்கேன். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு சமமாக தான் பிரித்து வாங்கிக்கிட்டு போகணும். வாங்கினா கூட ஒரு எக்ஸ்ட்ரா பங்கு தான் நம்ம வாங்கிட்டு போகணும்.
ஐயா சரண்.
ஆ ஆண்டி.
ஐயா காலேஜ் நாளைக்கு தானே திறக்காவ?
ஆ ஆமா ஆண்டி.
சரி சரி. ஏன்னா அந்த சோனி ரெண்டாவது காரி அவளையும் அந்த காலேஜ்ல தான் சேர்க்க போறேன் பத்துக்க. அதான் கேட்டேன், அவளுக்கு சீட்டு கிடைச்சிருக்குமா ஐயா?
ஆ நாளைக்கு போய் காலேஜ்ல பார்த்தா தெரியும் ஆண்டி. நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க யார் யார் கட் ஆஃப் மார்க்ல செலக்ட் ஆனா என்ன ஏதுன்னு.
ஆ சரியா, காலேஜுக்கு பிள்ளைய சேர்த்து விட ஒரு நாள் வரணும் பத்துக்க. பிள்ளைகள கொஞ்சம் பாத்துக்கண்ணே.
ஆ சரி ஆண்டி.
எப்பா இப்பதான் சரண் மூஞ்சில 1000 வாட்ஸ் பல்பு எரியுது.
ஆண்டி மாமா இல்லையா வீட்டில்?
அவரு தோட்டத்துக்கு போயிருக்காரியா, வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் பத்துக்க.
ஆ சரி ஆண்டி. ஆண்டி உங்களை நான் லட்சுமி அத்தனை கூப்பிடட்டுமா? உங்களை ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடும்போது வேற யாரையோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. அத்தைன்னு கூப்பிட்டா கொஞ்சம் உரிமையா இருக்கும்ல, அத்தனை கூப்பிடட்டுமா?
ஆ கூப்பிட்டுக்கையா.
ஐ thanks த. எனக்கே இப்பதான் தெரியும் த, நீங்க தான் எனக்கு அத்தை மாமான்னு. இவ்வளவு நாள் தெரியாம இருந்திருக்கோம்.
ஆமையா. சரி அந்த கதையெல்லாம் விட்டு தள்ளு.
மாமா எதுவும் கோவமா இருக்காங்களோ?
தெரியலையா, அவர் இந்த பேச்சே எடுக்கல, அதனால நானும் அவர்கிட்ட எதுவும் கேட்கல.
தெரியுமா அப்படி என்னதான் பிரச்சனை உங்களுக்கும் சாருமதி அத்தைக்கும்?
ஆமா அப்படி கேளுப்பா, நாங்க எதுவும் கேட்டு பார்த்துட்டோம், ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்குது இந்த லட்சு. நீங்கள் வேணா சின்ன பிள்ளைகளு, அந்த கதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிடாண்டா விடுங்க. உங்களுக்கா என்னைக்காவது தெரிய வேண்டிய நேரம் வரும்போது தெரியும். இப்படியே தான் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பா போல இருக்கு. என்ன காரணம்னு உருப்படியா சொல்ல மாட்டேங்க.
ஆமாம், எனக்கும் ஒரே ஒரு ரீசன் மட்டும் தான் தெரியும். அப்பா சோனி பிறந்ததை விட்டுட்டு ஓடிட்டாருன்னு ஒரு சண்டைன்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல.
என்னது, சோனி பிறந்ததை மாமா விட்டுட்டு ஓடிட்டாரா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு பார்த்து பயந்து ஓடிட்டாரு போல இருக்கு.
எப்ப ரொம்ப பேசாத என்ன?
ஓஹோ, சோனியை பார்த்து மாமா பயந்து ஓடிட்டாங்களோ?
ஆமாம் ஆமாம், அப்படிதான் அப்படிதான்.
அவ்வளவு கொடூரமாவா இருந்தா சோனி?
சரி போங்க, சும்மா என்னையவே வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கிடுங்க அவ்வளோ வரும். ஒருவேளை சோனி இப்ப இருக்க மாதிரி கலரா இல்லாம ரொம்ப கருகருன்னு கருவாளி மாதிரி இருந்திருப்பாளோ, அதனால வேண்டான்னு விட்டுட்டு ஓடி இருப்பாரோ? ஆப்பிரிக்காவுல பிறக்க வேண்டிய பிள்ளை இங்க பிறந்திருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு ஓடி இருப்பாரா இருக்கும், என்னன்னு கட்டி கொடுக்கேன்னு. உமாக்கோ சும்மா இருங்க, எதுக்கு இப்படி கலாய்க்கிறீங்க? ஏன்னா சும்மா இருங்களா, என் பிள்ளைய ரொம்ப ஓட்டாதீங்க, பாவம் என் பிள்ளை. என் பிள்ளை கருத்த பிள்ளையா இருந்தாலும் எப்படி கலையா இருப்பா தெரியுமா? கருத்த குட்டின்னு தான் நானே கூப்பிடுவேன். சும்மா இருவே, நான்லாம் ஒன்றும் கருப்பு இல்லை, நான் என்ன கலரா இருக்கேன், என்னைய போய் கருப்பு கருப்புங்க.
சோனி நீ கருப்புள்ளவ மாநிறம் சொல்லு.
இப்ப ரொம்ப மினுக்காத, என்னை விட கொஞ்சம் கலரா இருக்கேன்னு. சரியா நீங்கள் போய் காப்பியை குடிங்க. அவளும் இப்படிதான் சண்டை போட்டுட்டு அடப்பாளுவ. எல்லாம் உமா, உனக்கு வாழைத்தாரில் எவ்வளோ வாழைப்பழம் வேணுமோ வேணுங்கிறத வெட்டிட்டு போ.
லெச்சு அப்படி சொன்னீங்கன்னா மொத்த வாழைத்தாரையும் தூக்கிட்டு போயிருவா பார்த்துக்கிடுங்க. நீங்களே ஆளுக்கு ஒரு சீப்பு வெட்டி தாங்க, மீதியை நீங்கள் வச்சுக்கிடுங்க. உங்கள் சொந்தக்காரையை உங்களுக்கு தான் கொடுத்து விட்டுருப்பாவ.
அக்கோ எனக்கு வாழைத்தார் மட்டும் இல்லை, கொஞ்சம் கருப்பட்டியும் வேணும். நான் அப்பப்போ கருப்பட்டி காப்பி போட்டு குடிப்பேன்.
அவளுக்கு கொஞ்சம் கழனி தண்ணி இருந்தாலும் எடுத்து தலையில தூக்கி வச்சு கொடுத்து விடுங்க. அந்த அளவை குடிச்சிக்கிட்டே போட்டோம்.
எல்லாம் இருந்தாங்க, ஆளுக்கு ஒரு வாழைச்சீப்பா எடுத்துக்கிடுங்க. லட்சு, அதான் இவ்வளோ இருக்குல்ல, அவ்வளோ வேற வீணா தானே போவோம். கூட ஒரு சீப்பு வெட்டுங்க. வேற அவ்வளத்தையும் நீங்க மட்டும் வச்சு என்ன பண்ண போறீங்க? அவ்வளவும் பழுத்து ஒண்ணு கவாம போவோம். அப்புறம் கழனி தண்ணியில தானே போடுவீங்க. கூட ஒரு சீப்பு வெட்டுங்க, நாங்களாவது கொண்டு போவோம்ல. எல்லாம் இதுல இருந்து உனக்கு மட்டும் வெட்டல, பெரிய பொண்ணுக்கு கொடுக்கணும், அந்த சரசுக்கு கொடுக்கணும், பத்திராளிக்கு கொடுக்கணும்ல. எல்லாரும் வந்தவல்ல, வந்தாங்க மொய் வச்சுட்டு தானே வந்தாவ. வேற அவங்களுக்கும் சேர்த்து தானே கொடுத்து விட்டுருக்கா. அப்ப கூட ஒரு ஒரு சீப்பு வெட்டினாலும் கூட இருக்குமே லட்சு.
அல்ப அலையாதெல்லாம் தருவாவ.
கொஞ்சம் புறமா வெட்டி தரேன், நானே அவ்வளத்தையும் வச்சு என்ன பண்ண போறேன்? அப்படிதான் வெட்டுங்க வெட்டுங்க. வெட்டி எனக்கு ஒரு 2-3 சீப்பு வாழைத்தார் தாங்க. அதுக்கப்புறமா கருப்பட்டி மறக்காம தாங்க, எனக்கு கருப்பட்டி வேணும். ஆ தாரேன் தாரேன். இந்தா முத உனக்கு வெட்டின வாழைச்சீப்பு எடுத்துக்கிட்டு கிளம்பு. கருப்பட்டி எவ்வளோ வேணுமோ எடுத்துக்க, போ. போயிட்டு வா வீட்டுக்கு, உங்க மாமியார் தேட போகுது. அக்கோ கோச்சிக்கிட்டாம நீங்களே கருப்பட்டியும் எடுத்து தாங்க. வேற நான் நிறைய எடுத்துட்டு போயிட்டேன்னு வேற நீங்க நான் போன அப்புறமா பெரிய பொண்ணுகிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருப்பிய. ஏலா நிறைய என்ன நிறைய, ஆளுக்கு ரெண்டா எடுத்துக்கிட்டு போங்க. வேற எல்லாருக்கும் கொடுக்காண்டாமா, உனக்கு மட்டுமே எவ்வளோத்தையும் தர முடியுமா சொல்லு. இங்க பாருங்க லட்சுமி அக்கா, சாருமதி அக்கா வீட்டு சடங்கு ஃபங்க்ஷன் மட்டும் பிரச்சனை இல்லாம போயிருந்தேன்னு வைங்க, நானே அவ்வளோத்தையும் கார்ல அள்ளி போட்டுட்டு கொண்டு வந்திருப்பேன். நமக்கு அங்க சண்டை ஆகி போனதுன்னு தான் நான் ஒன்றும் எடுக்காம வந்தேன். பரவாயில்ல சாருமதி அக்காவே கொடுத்து விட்டுருக்காவன்னு பார்த்தேன்னா நீங்க என்ன இவ்வளோ சலத்துக்கிறீங்க?
எல்லாம் குந்தாணி, உனக்கு தாரதே பெருசு. இதெல்லாம் தாரதையும் ஒழுங்கா வாங்கிட்டு போகாம நொட்டை சொல்லிக்கிட்டு இருக்க நொட்டை. வச்சு நீங்கள் அவளுக்கு ஒன்றும் கொடுக்காண்டா, அவளை அடிச்சு முத வெளியே பற்றி விடுங்க.
அப்படிதான் பண்ணும் போல இருக்கு போற போக்க பார்த்தா. எனக்கெல்லாம் இதுல இருந்து எதுவும் வேண்டாம். சரி, மொய் வச்சவளுக்கு அவ தந்த பொருள்ல இருந்து எல்லாம் கொடுக்கணுமேனு தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் நான் எதுவும் வைக்கலப்பா. லட்சி லட்சி கோச்சிக்கிடாதீங்க. நான் எதுவும் சொன்னேன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க உங்களுக்கு எடுக்காம விட்டுறாதீங்க. நீங்க எல்லாருக்கும் சமமாவே பிரிச்சு கொடுங்க. என்ன அவ்வளவுதான் எங்க பேலஸ் முடிஞ்சுது. எப்படி நல்லா இருந்துச்சா எங்க வீடு? வேற எங்க வீட்டுல சுத்தி காட்ட வேற எதுவுமே இல்ல, இவ்வளவுதான். உங்க வீடு மாதிரி நல்லா பெரிய பேலஸ் கிடையாது எங்க வீடு, சின்ன வீடு, அழகா இருக்கும். ஆனா எங்க வீடு
ஆ அழகா தான் இருக்கு. ஆனா அங்கங்க கொஞ்சம் ஒட்டடை இருக்கு பாரு, அதை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுறேன்.
ஒட்டடையா?
ஆமா, அதோ அந்த கார்னர் பாரு, எவ்வளோ டஸ்ட் ஒட்டடையா இருக்கு பாரு. எட்டு காலு பூச்சி 8 வீடு கட்டி வச்சிருக்கு. அதை பார்க்காம நீ வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஃபோன் நோண்டிக்கிட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்ப தானே?
ஆமா, தொடப்பத்தை எடுத்து தரேன், ஒட்டடை அடிச்சு கொடுத்துட்டு போங்க. என்ன உங்க உயரத்துக்கு தொடப்பமே போதும், ஒட்டடை குச்சி கூட தேவைப்படாது, கொஞ்சம் அடிச்சு கொடுத்துட்டு போங்க.
எது, நான் ஒட்டடை அடிக்கணுமா?
ஆமா, இவ்வளவு நாள் நாங்க இந்த வீட்டுல இருக்கோம், நாங்களும் அந்த ஒட்டடையை கவனிக்கல. நீங்க இவ்வளவு உயரம் பணம்ற மாதிரி இருந்ததுனால தான் அந்த ஒட்டடையெல்லாம் கவனிச்சிருக்கியே. ஒழுங்கா போகும்போது ஒட்டடை அடிச்சு கொடுத்துட்டு போங்க என்ன. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இனிமேல் நைட் ஆயிரும், சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னா அவங்க தேடுவாங்க. அடுத்த வாரம் வாங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஒட்டடை அடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி தந்துட்டு போங்கண்ணே. பெயிண்ட் அடிக்க வேண்டிய வேலைலாம் இருந்தால் கூப்பிடுறோம்.
எப்ப எப்ப சோனி ரொம்ப ஓட்டாதப்ப அந்த அண்ணனை வேற அவிய அடிச்சு புரண்டு ஓடிட போறாவே. பொறுமையா கூப்பிட்டு ஒரு நாள் வேலை வாங்குவோம். இன்னைக்கே வந்தன்னைக்கே வேலை செய்ய சொன்னா பயந்துட போறாவே.
சிஸ்டர் நீங்களுமா?
இல்லை பிரதர், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், பயந்துட்டியலோ?
நல்ல வேலை மச்சான், நான் குள்ளமா இருக்கேன். உன்னை மாதிரி நெட நெடன்னு வளர்ந்துருந்தேன்னு வையி, என்னையும் பிடிச்சி ஒட்டடை அடிக்க தான் வச்சிருப்பாவ போல இருக்கு. இரு, இனிமே சாக்கடைக்கு அடப்படுக்க உன்னையே இறக்கி விடுவாவ போ.
சே சே, எங்கள் வீட்டில் காவை அடப்படுக்க வேலைலாம் இல்லை, அதெல்லாம் எங்கள் சோனியே பார்த்துக்கிடுவா.
சோனி அப்படியா? நீ தான் காவ அடப்படுப்பியோ உங்க வீட்டுல?
எப்ப கிறுக்கி, நான் அவ காவ அடப்படுப்பேன்? சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத பத்துக்க.
இப்போ சோனி விளையாட்டுக்கு தரப்ப சொன்னேன், எதுக்கு இப்போ நீ கோவப்படுறா தேவையில்லாம?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. யாராவது ஒருத்தர் கோவப்படாம சாக்கடையை அடப்படுத்தா சரிதான். ஏய் சஞ்சய், எங்க பேரு? எதை மாப்பிள்ள பார்க்க சொல்ற? அதோ அந்த பெட்டுக்கு மேல இருக்க போட்டோவை தான்.
ஐயையோ, அந்த ஃபோட்டோவா? அதில் நான் ரொம்ப கொடூரமாக இருப்பேனே. சோனி கூட கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருப்பா, நம்ம பார்க்கவே முடியாது நம்மள.
ஓ அந்த போட்டோவா? இருங்க இருங்க, பக்கத்துல எடுத்து காட்டுறேன்.
ஓ நோ, எப்ப சோனி
தூர போவ, போட்டோ எடுக்கட்டும். தூர போவ கிறுக்கி, நான் அதை எடுப்பேன்.
எப்ப சோனி கிறுக்கி, அந்த ஃபோட்டோவை காட்டாதன்னு சொன்னேன், கொஞ்சம் கொண்டவ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் இந்த போட்டோவை பாருங்க. இதுலதான் சந்தியா செம்ம அழகா இருப்பா.
ஐயோ, இந்த கிறுக்கி காட்டிட்டால, சீ கேவலமாக இருப்பேன் அதில்.
எப்படி செம்ம அழகா இருக்காளா? அந்த மூஞ்சில பொட்டு தான் கொஞ்சம் கம்மி. நான் கூட பக்கத்துல கொஞ்சம் சுமாரா தான் இருப்பேன். எங்க அக்கா தான் ஹைலைட்டு.
ஐ சரண்கிட்ட நம்ம சின்ன வயசு போட்டோவை கட்டி கேவலப்படுத்தியால. சீ, இதுதான் அந்த பிள்ளைகிட்ட பிடிக்காத விஷயமா.
பாத்தியலா எங்க சந்தியா எவ்வளவு அழகா அம்சமா இருக்கான்னு? எங்க அம்மா அவ அழகு திருஷ்டி பற்றப்படாதுன்னு எப்படி கருப்பு மை போட்டு ஒத்தருவா நாணயம் சைஸ்ல வச்சிருக்கான்னு பாருங்க.
அட சந்தியா இதுலயும் அழகா தான் இருக்கா.
சரி சரி, நீங்க சொல்றது புரியுது. அவ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நீங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல, உண்மையாவே சந்தியா சிஸ்டர் இதுல சூப்பரா தான் இருக்காங்க. ஆமா, எனக்கும் பிடிச்சிருக்குதுப்பா. அப்படியே குழந்தை ஃபேஸ், அப்படியே கள்ளங்கப்படம் இல்லாம அப்படியே அழகா இருக்காங்க.
ஏது இந்த மூஞ்சி நல்லா இருக்கா?
ஆமா நல்லா தான் இருக்கு. சின்ன வயசு போட்டோன்னா அப்படிதானே இருக்கும்.
சப்போ சோனி பல்ப்பு வாங்கிட்டாம்மா.
போட்டவ நல்லா பாத்தீங்களா?
நல்லா பார்த்துட்டு அழகா இருக்கு.
போதும் பே சோனி, அதான் நீ பல்ப்பு வாங்கிட்டல, குடு போட்டோவங்க.
அந்த போட்டோவில் உன் மூஞ்சில கரும்புலி செம்புலி குத்துனாங்கன்னாங்க அப்படி பொட்டு வச்சு விட்டுருக்கு. அதை போய் நல்லா இருக்குன்னு சொல்லியாவே இவியெல்லாம். இதுகளுக்கெல்லாம் கண்ணு தெரியலன்னு நினைக்கேன். முதல் டாக்டர்கிட்ட கூட்டு போய் கண்ணை செக் பண்ணி கிளாஸ் போட்டு விடணும்.
சோனி, ஆல்ரெடி நான் கிளாஸ் தான் போட்டிருக்கேன்.
போட்டும் பிரோஜனம் இல்லை, போங்க.
உன்னை விட உங்க அக்கா அழகா தான் இருந்தாங்க, அதனால உனக்கு பொறாம.
ஆமா, இவளை பார்த்து பொறாம பட்டுட்டாலும்.
என் போட்டோல எல்லாம் இதுக்கு மேல போட்டு பெருசா வச்சு விட்டு எங்க அம்மா வச்சு போட்டோ எடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவுதான்.
அப்ப உங்க போட்டோவையும் பார்க்க உங்க வீட்டுக்கு வரணும் போலயே.
வாங்க ஒரு நாள் எங்க வீட்டுக்கு, எங்க வீட்டையும் நாங்களும் சுத்தி காட்டுறோம். அப்போ பழைய போட்டோஸ்லாம் நிறைய இருக்கும். நாங்க நிறைய டூர் போனது, ஃபேமிலி டூர் போனது, அங்க எங்கன்னு போன போட்டோஸ் நிறைய இருக்கும். ஆல்பமே போட்டு வச்சிருக்கோம். எல்லாம் வேணா வந்து பாருங்க.
வரலாம் தான், ஆனா உங்க அம்மாவை பார்த்தா தான் பயமா இருக்கே.
சே எங்க அம்மா நல்லவங்க தான். என்ன கோவமோ என்னமோ தெரியல, அவங்க கொஞ்சம் அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டாங்க. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. சீக்கிரமா ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க என்ன? நான் எங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி எப்படின்னா பேச வைக்கேன்.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம். உங்க அம்மா சமாதானம் ஆனாலும் எங்க அம்மா சமாதானம் ஆகணும்ல.
இவ்வளோ நாளாக நீங்கள் எங்களுக்கு சொந்தம்னே தெரியாது. இருந்தாலும் உங்களை நீங்கள் எவ்வளோ திட்டிருப்பேன் தெரியுமா எங்கள் அக்கா கிட்ட.
அப்படியா?
ஆமா சரண், உன்னையெல்லாம் இவ கழுவி கழுவி ஊத்துவா, உங்ககிட்ட பேசாதன்னு சொல்லுவா தெரியுமா?
சோனி சிஸ்டர், இவ்வளோலாம் இருக்கக்கூடாது. நானும் உங்க அக்காவும் நல்ல ஃப்ரெண்டு தெரியுமா?
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெண்டுன்னு.
சரி, நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி? அப்புறம் நான் என்னத்துக்கு இங்க நிக்கேன்?
இங்கே நிற்கலன்னா வேணா போய் காட்டுக்குள்ளே போய் தனியாக நில்லுங்க, அங்கே நிறைய இடம் இருக்கு.
செப்பா, அந்த பிள்ளை என்ன சொன்னாலும் நோஸ் கட் பண்ணி விடுதப்பா. சரி, வெளியெல்லாம் இந்த பக்கம் பின்னாடிலாம் இடம் இருக்கா?
ஆமாம், பின்னாடி இடம் இந்த சைடு இருக்கு, இது அந்த பக்கம் தெருவு.
ம், நல்லா அழகா இருக்கு உங்க ஊரு. நல்லா எல்லாம் பட்டம்லாம் விடுறாங்களே.
ஆமாம், காட்டுக்குள்ளே பயல்வ அங்கே மேட்டில் நின்று விடுவான்வெல்லாம் இருக்கும் பட்டம்லாம். நல்லா ஜாலியாக தான் இருக்கும். நாங்களும் போவோம், போய் பட்டம்லாம் விடுவோம். சின்ன பயல்வ அங்கே பட்டம் விட்டது எங்கன்னா காற்றுல அடித்து பறந்துங்கெல்லாம் வரும். அதெல்லாம் பிடிங்கி ஒளிச்சு வச்சுக்கிடுவோம். திருப்பிலாம் கொடுக்க மாட்டோம். அதான் வாழெல்லாம் அழகாக இருந்துச்சு, பட்டம்லாம் அழகாக இருந்துச்சுன்னா நாங்களே வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் உட்காந்து தனியாக விடுவோம் பட்டம்.
எல்லா ஃப்ராடு வேலையும் செய்வேன்னு சொல்லு.
ஆமாம், வேற காற்றுல பறந்து வந்ததுக்கு அப்புறமா அது அவனுக்கு சொந்தம் இல்லல்ல, யார் வேணாலும் எடுத்துக்கிடலாம்ல. அதனால நான் எடுத்து வச்சுக்கிடுவேன்.
பரவாயில்லையே, உங்க ஊர்ல நல்லா பட்டம் விடுறவ எல்லாரும். இந்த மாதிரி எங்க ஊர்லலாம் அவ்வளோ பட்டம் விட மாட்டாங்க. எல்லா பையல்களும் கிரிக்கெட் விளையாட தான் போனுவேன். இது நல்லா இருக்கு. உங்க ஊர்ல பட்டம் விடணும்னா அடிக்கடி இப்படி வரலாமோ?
வாங்க, லீவ் கிடக்கணிக்கு நல்லா ஜாலியாக அவ்வளோ சேர்ந்தே பட்டம் விடுவோம்.
ம், வாரேன் வாரேன். என் மாப்பிள்ள வந்தானா நான் கண்டிப்பா வருவேன். மச்சான், நான் எப்பனாலும் ரெடி. நீ எப்போ வரணும்னு சொல்றியோ அப்போ நானும் வந்துருவேன். அதானே தெரியும். இல்ல மச்சான், இந்த ஊரு அட்மாஸ்பியர் மக்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால வாரேன்னு சொன்னேன்.
முத இந்த ஃபோட்டோவை எங்கன்னா ஒளிச்சு வைக்கணும். இனிமே இங்கே வெளியெல்லாம் வைக்கப்படாதப்பா.
சரி வாங்க, அடுத்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி காட்டுறேன் இடம். அங்கே நல்லா இருக்கும். நல்லா நாங்கள் நிறைய செடியெல்லாம் வச்சிருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
அப்படியா? வா போய் பார்க்கலாம். எனக்கு செடின்னா ரொம்ப பிடிக்குமே.
அப்படியா? அப்போ வாங்க வாங்க.
ஆமா, சந்தியா எங்க காணோம்?
இங்க இருந்த ஃபோட்டோவும் காணுமா? அப்பனா எங்கேயாவது ஒளிச்சு வைக்க கொண்டு போயிருப்பாளா இருக்கும். இங்க வாங்க, நம்ம போவோம். இதுதான் எங்கள் வீட்டு பின்பக்கம். இங்கே தான் நாங்கள் உட்கார்ந்து வெளியே உட்கார்ந்து படிப்போம், ஊஞ்சல் ஆடுவோம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கதை பேசுவோம், இங்கே தான் விளாடுவோம், எல்லாம் பண்ணுவோம்.
அட, வீட்டுக்கு பின்னாடி இன்னும் அழகா இருக்கே. ஆமா, நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து வருது, அழகா இருக்கே.
ஆமாம், நல்லா இருக்கும். ஈவினிங் டைம்லலாம் நல்லா சூப்பராக காற்று வரும். நாங்கள் இங்கே தான் உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இந்த ஊஞ்சல் கூட எங்கள் அப்பா தான் பொங்கலுக்கு கட்டி தந்தாரு. அப்புறம் நாங்கள் அவுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு வச்சுக்கிட்டோம், அப்பப்போ விளாடலான்னு.
ம், நல்லா இருக்கு. வீட்டுக்கு பின்னாடி மரத்துல போட்டிருக்க ஊஞ்சல். நாங்கெல்லாம் வீட்டுக்குள்ளதான் பால்கனில ஊஞ்சல் போட்டு வச்சிருக்கோம். அதை விட இங்க அழகா இருக்கு.
ஆமா, பால்கனியில போட்டிருப்பாங்களே இந்த குருவி கூடு மாதிரி, தூக்குனாங்குருவி கூடு கணங்கா, அது கூட அழகா தான் இருக்கும். நல்லா இருக்கும்ல, உங்களுக்கு ஜாலியா இருக்கும். அதுக்குள்ள உட்கார்ந்து படிக்கலாம்ல.
ஆமா, படிப்பாளி புள்ள, எப்ப பார்த்தாலும் படிப்பு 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 தான் எங்க சோனிக்கு.
இப்ப கிறுக்கி அது அழகா இருக்கும். அதுக்குள்ள அப்படியே படுத்துக்கிட்டு அழகா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். அதுக்கு தான் போய் சொன்னேன்.
ம், நல்லா தான் இருக்கும். எங்க தங்கச்சி கூட அதுக்குள்ள படுத்து கிடந்து படிக்க தான் செய்வா.
பாத்தியா சந்தியா, நீ தங்கச்சி கூட அப்படிதான் உட்கார்ந்து படிப்பாளாம்.
சரி, செடி கொடியெல்லாம் காட்டுறேன், நீ எங்க?
இந்த அந்த பக்கம் அங்க நிறைய பூ செடியெல்லாம் வச்சிருக்கோம். தக்காளி மிளகா காயின்னு எல்லாம் கிடக்கும், கத்திரிக்காய்லாம். வாங்க பார்க்கலாம்.
சரண்.
ஆ சொல்லு சந்தியா.
இல்லை, நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வருவ?
எதுக்கு கேக்குற?
இல்லை, சும்மா தான் கேட்கேன்.
மின்னல் ஒரு கோடி எந்தன் உயிர் தேடி வந்ததே. ஓ லட்சம் பல லட்சம்.
உன் வார்த்தை தேன் வார்த்ததே, மௌனம் பேசியதே, குளிர் தென்றல் வீசியதே, நீ என் காதல் தேவதையே.
என்னல என்ன கலர் ஷர்ட் போடுவேன்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க? சரி போ, நீ சொல்லே வேண்டாம். நாளைக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி கலரில் ட்ரெஸ் போட போகிறோம், ஃபர்ஸ்ட் நாள் காலேஜுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி உன்னையும் என்ன கலர் போடுற என்னன்னு கேட்கலான்னு பார்த்தா ரொம்ப தான் முணுக்குறான், சொல்ல மாட்டான் நாம.
ஓ அப்ப அதுக்கு தான் கேட்டியா என்ன கலர் ஷர்ட் போட போறேன்னு?
ஆமாம், நீ என்ன நினச்ச?
ச்சே, நான் வேற மாதிரிலாம் நினைச்சேன். சந்தியாக்கும் நம்ம மேல இருக்க லவ்ல இந்த மாதிரி கேட்கறான்னு நினைச்சிட்டேன். சரி, நம்மளும் எதுவும் நினைக்காத மாதிரி சீன் போடுவோம். இல்ல இல்ல, நானும் அந்த மாதிரி தான் நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
நடிக்காத ஃப்ராடு, வேற என்னமோ நினச்சிட்டு அப்படியே சமாளிக்காம வரான்.
<laughs> சரி சரி, என்ன கலர் ட்ரெஸ் நீங்களாம் போடலாம் பிளான் பண்ணிருக்கீங்க?
நாங்கெல்லாம் எல்லோ பிளான் பண்ணியிருக்கோம்.
எல்லோவா? ம் சரி ஓகே, அப்போ நானும் எல்லோவில் வந்துடுறேன்.
ம்
ஏ பிள்ளைகள் எல்லாரும் இங்கதான் நிக்கியலா?
ம் ஆமாம்மா, நாங்கள் வீடெல்லாம் சுற்றி காட்டிட்டோம். அதான் வீட்டுக்கு பின்னாடியும் செடி கொடியெல்லாம் பார்க்கணும் நாங்கள், அந்தாலும் இப்படியே கூப்பிட்டுட்டு இங்கே வந்துட்டோம்.
சரி சரி, அவன் எங்க?
இந்தா சோனியாவா வச்சிருக்க செடி கொடியெல்லாம் காட்டுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்கா. இதான் வெண்டைக்காய், இதான் முருங்கைக்கான்னு அங்கே காட்டிகிட்டு இருக்கா. இதெல்லாம் என்னமோ சஞ்சய்க்கு தெரியாத மாதிரி.
சரி சரி, பார்த்துட்டு வரட்டும் வரட்டும். ஐயா உங்களுக்கு நேரம் இருக்கும்ல, அதான் பிள்ளைகள் கிளம்புறதுக்கு தான் பார்க்குமே, இன்னும் காணுமே எங்கன்னு பார்க்கணும் தான் வந்தேன்.
ஆமா ஆண்டி, இனிமே கிளம்ப வேண்டியதுதான், அம்மாவும் தேடுவாங்க.
உங்க அம்மா கிட்ட சொல்லாம தானே வந்திருப்பா?
ஆமா ஆண்டி, சஞ்சயும் சொல்லலை நானும் சொல்லலை, சொல்லாம தான் வந்தோம் ரெண்டு பேரும்.
இங்க பாரியா, அப்படி சொல்லாம கொள்ளாமல்லாம் எங்கேயும் போகக்கூடாது. உங்க வீட்டுல எங்க போறிய என்னன்னு சொல்லிட்டு தான் வரணும்.
ஆண்டி இங்க வரேன்னு சொன்னா அம்மா விட மாட்டாங்க, அதனால தான் நான் சொல்லாம வந்தேன். சஞ்சய் அவங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தானே வந்தான், அதனால அவங்க கூட அப்படியே நானும் வந்துட்டேன்.
சரி, இனிமே எங்க போறதா இருந்தாலும் சொல்லிட்டு போ என்னய்யா. உங்க அம்மாவும் வேற தேடுவாவல்ல.
ஆ சரி ஆண்டி.
சஞ்சய்னா, நாங்க இங்க கூட்டாஞ்சோறுலாம் செஞ்சு சாப்பிடுவோம் தெரியுமா, நாங்க விளைய வச்ச காய்கறியில.
அப்படியா, பரவாயில்லையே, வெரி குட் வெரி குட்.
அங்கே பாருமா சோனியே.
அடுத்த தடவை கூட்டாஞ்சோறு செய்யும் போது உங்களையும் கூப்பிடுறேன் என்ன?
ஆ சரி கண்டிப்பா.
பிள்ளைகளெல்லாம் வாங்க, நேராவதுல்ல. எல்லாம் சோனி அந்த பையல விட்டுங்க வா. ஆ சரி மந்தா, வாரம். வாங்க வாங்க, எங்க அம்மா கூப்பிடுறாங்க. அம்மா, நம்ம தோட்டத்து காய்கறி எல்லாம் சுத்தி காட்டிக்கிட்டு இருந்தம்மா.
பெரியம்மா உங்க வீடு சூப்பரா இருக்கு பெரியம்மா, நல்லா அழகா நேச்சரோட நேச்சரா நல்லா இணைஞ்சிருக்கியே.
அப்படியா ஐயா? உங்க வீடு அளவுக்கு பெரிய வீடு இல்லையே ஐயா எங்க வீடு.
ஐயோ பெரியம்மா, பெரிய வீடு தான் அழகா இருக்கும்னா இல்ல, இந்த மாதிரி வீடும் அழகா தான் இருக்கு. அதுலயும் ஹைலைட்டு அந்த பாட்டி வீடு தான் செம்மையா இருந்துச்சு. நல்லா முத்தத்துல உட்கார்ந்து எல்லாரும் காப்பி குடிக்கிற மாதிரி நல்லா அழகா பழைய காலத்து வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி அழகா இருந்துச்சு அந்த வீட்டை. அதனால தான் அப்படியே வச்சு வச்சிருக்கீங்களோ?
ஆமையா, அந்த வீடு எங்க அம்மா இருக்கும்போது இருந்த வீடு. அது கொஞ்சம் பின்னாடி இடம் கிடந்துன்னு நாங்க கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டிக்கிட்டோமா. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து செடி கொடின்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டு இப்படி இருக்கோம். அந்த வீடு எங்க அம்மா ஞாபகமா அப்படியே வச்சிருக்கோம். எங்க அம்மா இருந்த வீடு அந்த பழைய வீடு இருந்து பத்தியா, அந்த வீட்டுல தான் என் பிள்ளைகளுக்கெல்லாம் சடங்குலாம் வச்சேன். நல்லா இருந்துச்சு.
சூப்பர் பெரியம்மா, நல்லா அழகா வச்சிருக்கீங்க வீட்டை. அத்தை மாமா எப்போ வருவாங்க?
உங்க மாமா வர்ற நேரம் தான், இன்னும் ஆளை காணுமே. கொஞ்சம் இருந்தியன்னா வந்துருவாரு. ஆனா உங்களுக்கு வேற யாராவது வீட்டுல தேடுவாவல.
நாங்க வேணா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பெரியப்பாவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போறோம். நான் பெரியப்பாவை இன்னும் பார்த்ததே இல்லை.
சரியா இருங்க, இருந்து வேணா பார்த்துட்டு போங்க. நான் உங்களுக்கு வேணா ராத்திரிக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணட்டுமாப்பா?
உங்க காஃபியே ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க இப்போ சமைக்கிற சமையலும் அப்போ டேஸ்டா தான் இருக்கும். அப்போ எங்களுக்கு நைட்டு டிஃபன் ரெடி பண்ணிடுறீங்களா? நாங்க சாப்பிட்டுட்டே கிளம்புறோம்.
சரி அப்ப இருங்க, நான் ராத்திரி சாப்பாடு ஏற்பாடு பண்றேன். உங்க வீட்டுல வேற சத்தம் கித்தம் போட்டுறாம பாத்துக்கிடுங்க. வேற வீட்டுல தேட போறாவ.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் பெரியம்மா, நீங்க போய் சமையல் ரெடி பண்ணுங்க.
ஆ அப்ப சரி. பிள்ளைகளா அண்ணன் பாத்துக்கிடுங்க, நான் போய் சாப்பாடு ரெடி பண்றேன். ஆ சரிம்மா. இங்கே இருக்கலாம், இங்கே தான் நல்லா காத்து வரும்.
ஆமா, நானும் அதான் நினைச்சேன். மாப்பிள்ள சரண் உட்கார்ல. ஆ.